நான் தண்ணி நீ பேசு.
சுகாஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டி வந்து வாழ்க்கையிலேயே முதல் முதலாக தனியாக ஒரு டைம் தோசை சுட்டில தோசை சுட்டது வந்து நான் சொல்லி கொடுத்தேன், இப்படி ஊத்துன்னு சொல்லி சொல்லி கொடுத்து குட்டி குட்டி தோசையாக ஒரு டைம் சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே உருளைக்கிழங்கு எடுத்து கழுவி வெட்டி அதில் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கலக்கி தோசைக்கல்ல ஓட்டு வறுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிடவே இல்லை, நாங்கள் தான் சாப்பிட்டோம். ஏன் சுகாஸ்? சுகாஸ் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. சாப்பிட்ற பக்கமே சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டெய்லி இது மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்துறே சுகாஸ்.
என்ன பார்த்தாலும்
ஆனால் பயமாக இருக்குது, கையிலகி சூடு வச்சுக்குமேன்மோன்னு பயமாக இருக்குது. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய வயனானாட்டி பரவாயில்ல. முன்னாடியெல்லாம் இப்படி செய்யணும்னு சொன்னாவே எனக்கு நடுக்கமாக இருக்குது. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யு சரியா? சூடு கீது பட்டுற போதும். சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன், நாலஞ்சு சாப்பிட்டேன். அவங்க அப்பா சாப்பிடுச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் போடு. அப்போ இங்க பாரு, ஒரு மாதிரி ஆகுது, ஒரு நெடி ஏற மாதிரி. எண்ணெய் வை. ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்ச்சி இல்லையா?
கேட்டேன்.
விடு, சொட்டு சொட்டா விடு எண்ணெய் நிறையா. அந்த உருளைக்கிழங்கு கிட்ட எல்லாம் விடு, மோந்து மோந்து விடு எண்ணெய் தொட்டு தொட்டு. லைஃப்லேயே முதல் முறையாக உருளைக்கிழங்கு வறுவல் சுகாசே செஞ்சது. சூப்பராக இருக்குது ஸ்நாக்ஸே. சுகாஸ் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டு கூட வச்சு கடிச்சு தின்னுக்கலாம் அப்படிங்கிறியா?
கஞ்சிக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
கஞ்சிக்கும் சாப்பிட்டுக்கலாம், பருப்பு சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், சைடிஷாக வச்சுக்கலாம். ம், அடுத்தது என்ன செய்யலான்ட்டு இருக்கிற?
அடுத்தது என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியலையே.
ஆ, உனக்கே தெரியலையா? நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். சுகாஸ் வந்து செஞ்ச ஸ்நாக்ஸு சைடிஷ், சாப்பாடுக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம்.
தயிர் ஆயா கொடுப்பேன் வந்தோடனே.
ஆயாக்கும் கொடுப்பியா?
அது ஸ்கூலுக்கு போய்க்கல.
ஆமாம், எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க, வந்த உடனே கொடுப்பாங்களாமா. எங்கள் அம்மா உடனே சந்தோஷப்பட்டுருவாங்க, பரவாயில்லையே அப்படின்னு. ஆனால் பயப்படு, கையிலெல்லாம் சூடு வச்சுக்காது அப்படின்னு. நான் கிட்ட கூட வந்து சொல்ல, சுகாசே செஞ்சுட்டு இருக்குது. அடுப்பு பற்ற வச்சு ஒன்று தான் கொடுத்தேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டேன். இப்படியே சமைச்சு பழகிட்டுன்னு உனக்கு பிரச்சனை இல்லை இல்லை சுகாஸ்? ஊருக்கு போயிட்டா சமைச்சு சாப்பிட்டுக்குவீங்களோ? நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். சொல்லு, இப்போ சொல்லு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாம், சுகாஸோட சமையலுக்காகவாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வரேன்னு பார்க்கலாம், லைக் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் லைக் பண்ணுங்கள். அடுத்த வந்து சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து வீடியோ போடுறோம். ஏன் சுகாஸ்? ஓகே, பாய் பாய் சார்.
பாய்.
ஆயா வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ம், ஏ முதல் முதல் சுகாஸ் செஞ்சு கொடுத்த ரெசிபி எது ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குது உனக்கு? இங்கே வா சொல்லு.
இரு.
ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் செஞ்ச ஸ்நாக்ஸை பார்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸு. அதுக்கு வந்து கொத்தமல்லி இலையெல்லாம் தூவி டெக்கரேட் வேறு பண்ணிட்டாங்க. இதில் கொஞ்சம் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்ததுக்கப்புறம் கொடுத்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. ஏன் சுகாஸே செஞ்சது.
இதான் கிண்டல்.